செட்டிநாட்டு உக்காரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் ஒரு பொருள் சீக்ரெட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக வரும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு உக்காரை பண்ணியிருக்காங்க. உக்காரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உக்காரை வந்து ரொம்ப அட்டகாசமாக வரும். டேஸ்ட் வந்து நம்ம ஃபுல் நெய்லையும் பண்ணலாம், ஃபுல் ஆயில்லையும் பண்ணலாம். ஆயில் பாதி நெய் பாதி பண்ணி பண்ணலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். டேஸ்டி அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் உக்காரை.
இப்போ ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் பாசிப்பயிறு எடுத்துருக்கேங்க. எந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுக்கலோ அதே அளவுகளில் எல்லா பொருளும் எடுத்துக்கோங்க. கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம வறுக்கிற பக்கத்தில் தான் இருக்குது. சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக கிடைக்கும். இப்போ நல்லா வறுத்துருச்சு. இதை 2-3 மட்டும் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்தாச்சு. இப்போ ஒரு டம்ளர் பயிர் எடுத்திருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் தண்ணி வைக்கணுங்க. 4 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிடணும் குக்கரில் வச்சு. பாசி பருப்பு நல்லா வெந்துடும் சீக்கிரமாட்டு. ஆனால் நல்லா குழையணும். அதுக்காண்டி 4 விசிலுக்கு வச்சுருக்கேன். இப்போ அதே கப்பால் 2.5 கப்பு நம்ம வெல்லம் எடுத்துக்கிடலாங்க. 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணணும். 2.5 கப்பு வெல்லம், 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணி இது கம்பி பதம்லாம் இது வராண்டாம், காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வந்துருச்சு பாருங்கள். பருப்பு வந்து இந்த அளவுக்கு மசிவாக வேகணுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இப்போ கடாயில் நெய் எடுத்துருக்கேங்க. நெய்யை வந்து லேசாக உருக்கி எடுத்துருக்கேன். இந்த ஒரு 4 ஸ்பூன் ஊற்றி நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு போடணுமோ போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு 10 பருப்பை உடச்சி போட்டிருக்கேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் கிடந்துச்சுன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருங்க. அதனால் இந்த அளவுக்கு வறுத்தோடனே நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் அதே நெய்யில் நம்ம ரவை 50 கிராம் ரவை இதை வறுத்து எடுத்துக்கலாம். சீக்ரெட்டாட்டு ரவையை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சில பேர் ரவை போட்டு பண்ண மாட்டாங்க, தனி பருப்பில் பண்ணுவாங்க. இந்த ரவையை போட்டு பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொன்னிறமாக ரவையை வறுத்துட்டு அப்புறமா நம்ம ஒரு பவுல் தேங்காங்க, சின்ன தேங்காய்க்கு ஒரு முறி தேங்காவை நம்ம துருவி எடுத்துக்கலாம். துருவி இந்த மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கணுங்க.
நல்லா வறுத்துருச்சு. இதில் வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்க பாசி பயிரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குக்கர்லேயே நீங்கள் அப்படியே பண்ணாலும் பண்ணுங்கள். முந்திரி பருப்பெல்லாம் வேறு கடாயில் போட்டு நம்ம வறுத்து போட்டு ரவையும் வறுத்து போட்டு நம்ம குக்கர்லேயே பண்ணனாலும் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அடி கனமுள்ள பாத்திரத்தில் பண்ணணுங்க. அப்போ தான் கிண்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வெல்லத்தோட பாகை நம்ம ஊற்றிக்கிடலாம். தண்ணி எல்லாமே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் இதே அளவுகளோட பண்ணுங்கள். 2.5 கப்பு வெல்லத்துக்கு 1.5 கப்பு தண்ணி, பாசி பயிர் வந்து 1 கப்பு பயிருக்கு 3 கப்பு தண்ணிங்க. இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும் நமக்கு. இதே அளவோட பண்ணுங்கள். 1 கப்பு பயிருக்கு வந்து 2.5 கப்பு வெல்லம் எடுத்துக்கணுங்க. இனிப்பு வந்து கரெக்டான பதத்துக்கு இருக்கும். இப்போ குக்கரில் கொஞ்சோண்டு மண்டலை பாகை ஊற்றியாச்சு. இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. லேசாக உப்பு ஆட் பண்ணிடணுங்க. ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு போட்டு பண்ணோம்னா நல்லா இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கும். அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர். இப்போ எல்லாம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் நம்ம நெய் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாதி நெய் பாதி ஆயில் விட்டும் பண்ணலாம், ரீஃபண்ட் ஆயில் விட்டும் தனி நெய்லேயும் பண்ணலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கும்போது கொஞ்சம் கையை தள்ளி வச்சுக்கோங்க, டப் டப்புன்னு மேலே தெறிக்கும். கிட்ட நின்று பண்ணாதீங்க. இந்த மாதிரி கரண்டியில் வந்து கம்பி நீளமாக இருக்க கைப்பிடி வச்சு நம்ம கிண்டி எடுக்கணுங்க. இப்போ திக்காக ஆரம்பிச்சிருச்சு. திக்காக ஆரம்பிச்சிட்டுனா உங்களுக்கு தெறிக்காது. இப்போ மிச்சம் இருக்க நெய்யை நம்ம ஆட் பண்ணியாச்சு. முந்திரி பருப்பையும் நம்ம ஆட் பண்ணியாச்சுங்க. கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 15 நிமிஷமாக நம்ம கிண்டினா தான் பர்ஃபெக்டாக கிடைக்கும் நமக்கு. நல்ல பதமாக கிடச்சிருச்சு நமக்கு. இந்த அளவுக்கு திக்காகணுங்க. எண்ணெய் திரிஞ்சு வரணும். எண்ணெய் திரிஞ்சு வந்துட்டுனா உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துட்டுன்னு அர்த்தம். ஓரத்துலலாம் எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணுங்க. எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் ஓரமாக எப்படி நிற்கி பாருங்கள். இந்த மாதிரி வரணுங்க. இப்போ ஒரு கரண்டியில் லேசாக எண்ணெயாவது நெய்யாவது தடவிட்டு, ரொம்ப சூட்டோடு எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு திக்காக நல்லா கிடைக்கும். அடுப்பை ஆஃப் பண்ண உடனே எடுத்துட்டேன். அதனால் கொஞ்சம் குழ குழான்ட்டு இருக்குது. இப்போ கரண்டியில் நம்ம எடுத்து இந்த மாதிரியே வச்சோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. திருநெல்வேலி அல்வா தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
எம்மி எம்மி ஸ்வீட் பண்ணியாச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு.
சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு உக்கரை பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.